dharmapuri மாவட்டம் பாலக்கோடு தாசில்தார் அலுவலகம் முன்பு சுடுகாடு கேட்டு தமிழ்நாடு தீண்டாமை ஒழிப்பு முன்னணியினர் காத்திருப்பு போராட்டம் நடத்தினர். மாவட்ட செயலாளர் சேகர் தலைமை வகித்து போராட்டத்தை துவக்கி வைத்து பேசினார். மாநில பொதுச் செயலாளர் ராதிகா, மாநில துணை செயலாளர் முத்து, மாநில செயலாளர் நாகராசன், சிபிஐஎம் வட்ட செயலாளர் காரல் மார்க்ஸ் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். பாலக்கோடு வட்டம் பஞ்சப்பள்ளி ஊராட்சி ஏழுகுண்டூர், அத்தி முட்லு ஊராட்சி அத்திமுட்லு, எரணஅள்ளி ஊராட்சி குப்பன் கொட்டாய் ஆகிய கிராமங்களில் உள்ள ஆதிதிராவிடர் மற்றும் போயர் சமூக இன மக்கள் இறப்பவர்களை அடக்கம் செய்ய இடம் இல்லாமல் நீண்ட காலமாக அவதியடைந்து வருகின்றனர். இதுகுறித்து கடந்த ஒரு வருடத்திற்கும் மேலாக கலெக்டர் முதல் தாசில்தார் அனைவரிடமும் மனு அளித்தும் இதுவரை மயானம் ஒதுக்கி தராமல் சாக்குப்போக்கு காரணங்களை கூறி வருவதாகவும், மயானம் மேற்கண்ட மூன்று கிராமங்களில் வாழும் ஆதிதிராவிடர் மற்றும் போயர் இன மக்களுக்கு மயானம் அமைத்து தரும் வரை காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருவதாக தெரிவிக்கின்றனர். இப்போராட்டத்தில் ஆண்கள், பெண்கள் என நூறுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
தியாகி பி சீனிவாஸ் அவர்களின் நினைவு தினத்தை முன்னிட்டு தமிழகம் முழுவதும் நடைபெறக்கூடிய இந்த காத்திருப்பு போராட்டத்தின் ஒரு பகுதியாக இன்றைய தினம் இந்த மூன்று கிராமங்களுக்கும் மயான வசதி கேட்டு இந்த ஆர்ப்பாட்ட காத்திருப்பு போராட்டத்தை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம். உடனடியாக.